இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் நேஷ்னல் மீடியா காட்டாத சில வீடியோக்கள் இன்றைக்கு இந்திய மக்கள் மத்தியில் அதிகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை இந்த பதிவில் நாங்கள் காட்டலான் இருக்கிறோம். ஏன்னா நேற்றைய தினம் அமித்ஷாவிற்கு ஒரு செய்தி ஒன்று போயிருக்கிறது. என்ன அப்படின்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவில் முப்பது இடங்கள் கூட பாஜக கூட்டணிக்கு கிடைக்காது என்பதுதான் அந்த தகவல். ஏன் அதற்கான காரணம்? முதல்ல ஒரு வீடியோ பாருங்க.
नमस्कार, आप देख रहे हैं दर्पण लाइव टीवी समाचार। अभी आप ये कटिहार जिले के डंडखोरा प्रखंड अंतर्गत कादवा विधानसभा क्षेत्र का ये।
இது பீகாரில் இருக்கக்கூடிய நிர்குவாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு தான். இங்கே பாஜக கூட்டணி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வு, பந்தல்னு சொல்லுவோம் இல்லையா, முன்னாடிலாம் நம்ம திருமணத்திற்கு பந்தல் போடுவது என்பது வழக்கம். இப்படி nitish kumar உம் மோடியும் சேர்ந்து பந்தல் எல்லாம் போட்டு ரெடியாக இருந்திருக்கிறாங்க. கிராமத்திலிருந்து வந்த மக்கள் கூட்டம் கூடுவதற்கு முன்னாடியே அங்கிருந்த நாற்காலிகளை முழுவதுமாக உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள், பந்தலை பெயர்த்து தள்ளி இருக்கிறார்கள். இதைத்தான் நீங்கள் பார்த்தீங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, tejashwi yadav, rahul gandhi அவர்கள் செல்லக்கூடிய இடங்களில் மக்களுடைய வரவேற்பு என்னவாக இருக்கிறது. நான் சமீப காலத்தில் இந்த அளவிற்கு ஒரு மக்கள் திரளை நான் எங்கும் பார்த்ததில்லை. குறைந்தபட்சம் rahul gandhi வருகிறார் என்றால், tejashwi yadav வருகிறார் என்றால் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கே வந்து குழுமுகிறார்கள். நீங்கள் அடுத்த வீடியோவை பாருங்கள். இதை விட ஸ்பெஷலான ஒரு வீடியோ காட்டுறோம். அது என்ன அப்படின்னா, ஒரு பாஜக தலைவர், இவங்க எப்படின்னா ஓட்டு கேட்கறதுக்கு தான் போவாங்க. அடுத்த அஞ்சு வருஷம் அந்த தொகுதிக்கு எட்டியே பார்க்க மாட்டாங்க. அஞ்சு வருஷம் கழித்து ஒருத்தர் போகிறார். போன இடத்துல மக்கள் எப்படி அவர்கிட்ட ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பாருங்கள்.
ये पासपोर्ट इंक्वायरी के लिए जाते हैं थाना में, तो वहाँ पे पंद्रह सौ दो हजार डिमांड करता है। आपके पास हम कॉल कर रहे थे चंदन जी से, तो उस वक्त आप भी बोले हुए थे कि हाँ दे दीजिए, दो उससे कम कुछ कुछ देकर करा लीजिए। तो हम लोग घूस देकर काम कराएंगे, आपको वोट देंगे? बोलिए।
नहीं नहीं नहीं, बात में कहीं नहीं विधायक जी, आज हमारा टाइम है, हमारे पास टाइम है, नहीं तो कल नहीं है हमारे पास टाइम। हमारे पंचायत में सुनिए ना, सुनिए ना, सुनिए ना, नहीं।
घूसखोरी बंद करे कहले कि विधायक साहब।
இப்போ நீங்கள் பார்த்தது பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை மனிதன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பீகாரில் நீங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இங்கே சுத்தமாக வேலை இல்லை, எங்கள் கூலி என்பது ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், எழுபது ரூபாய் தான் இருக்குது. எங்கள் பிள்ளையை எப்படியாவது நாங்கள் கடன் வாங்கி நிலத்தை விற்றாவது நாங்கள் ஃபாரினுக்கு அனுப்பலாம் அப்படின்னு பாஸ்போர்ட் எடுக்க போனால் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய காவல்துறை எங்ககிட்ட வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்னு கேட்குறாங்க, இதை நீங்கள் கேட்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பாஜகக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கொடுத்துருங்க, அந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்தை நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லக்கூடிய காட்சியைத்தான் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அடுத்ததாக ஒரு வீடியோ காட்டுறோம், அதை இப்போ பாருங்கள்.
लेकिन मैं ही इसको बनाने में सफल हूँ।
सर आप तो दो हज़ार पाँच से हैं।
அதாவது ஒரு செய்தியாளர் கேட்கிறார், பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கிட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீங்களும் அதாவது மோடியும் nitish kumar உம் சேர்ந்து இங்கே ஒரு பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்கிறீங்க இல்லையா, ஏதாவது செய்தீர்கள் அப்படின்னா ஒரு பட்டியல் போட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் கோபமடைந்த அவர் அவரை அடிக்க பாய்கிற காட்சியை தான் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ மொத்தமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, உண்மையில் பீகார் என்ன சொல்ல வருகிறது என்பது ஏறத்தாழ முடிவாகிவிட்டது. இந்த பதட்டத்தினுடைய உச்சியில தான் மோடியும் அமித்ஷாவும் இருக்கிறார்கள். ஏன்னா பீகார் தேர்தல் முடிந்ததும் வேண்டுமானால் பாருங்கள், இந்தியாவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் நிகழும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த பதட்டத்தில் தான் இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பீகார் களம் தயாராகி வருகிறது. இன்றைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல். இந்த தேர்தல் முடிவுகள் முடிந்து இன்னைக்கு ஈவினிங்கே எக்ஸிட் போல் சர்வே வரும். அதிலேயே மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அதை தாங்க முடியாது என்கிற காரணத்தினால்தான் மோடி ஒருவேளை பூட்டானுக்கு கிளம்பி போனாரோ என்னவோ நமக்கு தெரியல. எப்படி இருப்பினும் இரண்டு வாரங்கள் தான் பாஜகவிற்கு ஆயுள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
हिंदुस्तान में जिस भी प्रदेश में जाता हूं, मैं हिंदुस्तान के हर डिस्ट्रिक्ट में गया हूं, जहां भी मैं जाता हूं वहां बिहार के युवा मुझे मिलते हैं। मैं आपसे सवाल पूछना चाहता हूं, आपने दिल्ली बनाई, आपकी मेहनत ने बेंगलोर की सड़कें बनाई, गुजरात में आपने काम किया, अपना खून पसीना दिया, मुंबई को आपने अपनी मदद दी। हिंदुस्तान के शहरों को छोड़ो, दुबई, आपकी मेहनत से बना है। तो अगर आप अलग अलग प्रदेशों की मदद कर सकते हो, शहरों को बना सकते हो, तो फिर बिहार में आप ये काम क्यों नहीं कर पा रहे हो? कुछ दिन पहले बिहार के पंद्रह युवाओं से मैं मिला, दो तीन घंटे बातचीत की। बात क्या थी, सारे के सारे कह रहे थे कि हमें बिहार में कुछ नहीं मिल सकता है, हमें बिहार में रोजगार नहीं मिल सकता, बिहार में बिहारियों का कोई भविष्य नहीं है। यह है आपकी सच्चाई। यहां पे बीस साल से बीस साल से नीतीश जी सरकार चला रहे हैं, अपने आप को अति पिछड़ा कहते हैं। मैं आपसे पूछना चाहता हूं, बिहार में शिक्षा के लिए, स्वास्थ्य के लिए, रोजगार के लिए पिछले बीस सालों में इन्होंने क्या किया है, मुझे आप बता दीजिए।
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.